வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா வீடியோ தான் நான் இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து கரம் மசாலா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த கரம் மசாலா வச்சு தான் நான் இன்னைக்கு வந்து சப்பாத்திக்கு வந்து வெஜ் குருமா பண்ணிக்கிறேன். அது வந்து அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கரம் மசாலா வந்து இன்க்ரீடியன்ஸ் என்னென்னலாம் போட்டேன் அப்படிங்கிறது வந்து டைரெக்டாக நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த கரம் மசாலா வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக ஒரு வெஜ்ஜு குருமாவும் இன்றைக்கி வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடான உடனே இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு வர கொத்தமல்லி எடுத்துட்டேன். அதாவது இந்த கப்பினுடைய அளவு கிராம் அளவில் பார்த்தீங்கன்னா 250 கிராம்ஸ் இருக்கும். ஆனால் அந்த கொத்தமல்லி விதைகள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நம்ம வெயிட் போட்டு பார்க்கும்போது குறைவாக இருக்குது, 200 கிராம் தான் இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் மற்றதை கம்பேர் பண்ணும்போது, மிளகு சீரகத்தை கம்பேர் பண்ணும்போது. அதனால் இதில் ஒரு கப்பு எடுத்துட்டேன். வறுக்கிறது பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சு வறுத்துக்கணும். இந்த மாதிரி சூடானோடனே எடுத்து கையில் வச்சு பார்த்திங்கன்னா நல்லா நொறுங்கணும், இந்த மாதிரி உடஞ்சி வரணும். அது அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வாசனை கம கமன்னு வரும் இந்த கொத்தமல்லி விதைகள் வந்து. இப்போ நம்ம ஒரு தட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். அதே மாதிரி எல்லா பொருள்களையும் வறுத்துக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப்பு சீரகம் எடுத்துருக்கிறேன். ஆனால் இந்த சீரகம் பார்த்திங்கன்னா அந்த கிராம் வெயிட்டில் அதே 250 கிராம்ஸ் இருக்கும். ஆனால் மல்லி வந்து அந்த ஒரு கப்பில் எடுக்கும்போது 200 கிராம் தான் இருக்கும். அதனால் நான் வந்து திரும்ப ஒரு கைப்பிடி சேர்த்துனேன். இது வந்து அதே அளவை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். அந்த சீரகம் நல்லா பொரிஞ்சு வரும், பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் நிறம் மாதிரி வருதான், அந்த கொஞ்சம் லைட் கலராக இருக்குது பார்த்திங்களா. அந்த பொரியும் நல்லா வாசனையும் வரும். ரொம்ப நேரம் வறுத்திங்கன்னா கசப்பாயிரும். அதனால் நல்லா சூடான பொரியும் போது எடுத்து கொட்டிடலாம். இப்போ 2 வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு வந்து அது கப்பில் 2 கப்பு நான் சோம்பு எடுத்துட்டேன். கரம் மசாலாவுக்கு சோம்பு அதிகமாக இருக்கணும். இப்போ அதே கப்பில் 2 கப்பு எடுத்துருக்கிறேன் நான். இதையும் அதே மாதிரி நல்லா வாசனை வர வரைக்கும் சிம்லேயே எல்லாத்துலேயும் சிம்லேயே வச்சுக்கோ வறுத்துக்கணும் நம்ம. அப்போ தான் வந்து அந்த மசாலா நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போது சோம்பு வறுத்தாச்சு, அதையும் தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது கடாய் நல்லா சூடாக இருக்குது. இப்போது அதிலே ஒரு கப்பு வந்து மிளகு. இந்த மிளகு எடுத்துட்டிங்கன்னா நல்லா எல்லா பொருளுமே ப்ரீமியம் குவாலிட்டி தான் எடுத்துருக்கிற பாருங்கள். நல்லா சுத்தமாக இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மிளகும் நம்ம நல்லா வந்து வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா சூடாகணும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் வறுத்துறாதீங்க, நல்லா சூடானா போதும். இப்போது இது கொட்டிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் வந்து கிராம்பு எடுத்துருக்கிறேன். இதே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா காரமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் கிராம்பு சேர்த்தும்போது அந்த அளவுகள் வந்து பார்த்து சேர்த்திக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்க அது வறுத்து போட்டாச்சு. அடுத்து வந்து ஸ்டார் அனைஸ் வந்து ஒரு 10லேருந்து 12 பீஸ் எடுத்துக்கலாம். எடுத்து அதையும் லைட்டாக சூடு பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் சூடானா போதும். கிராம்பு இதெல்லாமே வந்து லைட்டாக சூடானோன்னா போதும். ஏன்னா நல்லா பொடியணும் அதுக்காக. அடுத்தது வந்து பட்டை வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து உடச்சி போட்டிருக்கிறேன். அந்த கப்லேயே வந்து 1/4 கப்பு இருந்தது. இப்போ கிராம் கணக்குன்னு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 20-லேருந்து 25 கிராம் இருக்கும். இப்போது அது சூடு பண்ணி போட்டாச்சு. மராட்டி மொக்கு அதுவும் ஒரு 20 கிராம் வந்து போட்டுக்கலாம். இதுவும் ஒரு 10-12 பீஸ் போட்டுக்கலாம். இதையும் நல்லா சூடு பண்ணி தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமான பொருள் ஏலக்காய். இது 20 கிராம்ஸ் தான், 20 கிராமு. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-25 பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இது நல்லா வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுதான் கரம் மசாலாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள், உங்களுக்கே தெரியும். அதனால் பக்குவமாக வறுத்து சேர்த்தணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்ம எது செஞ்சாலுமே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய் வந்து ஒரு 6-7 மிளகாய் சேர்த்திக்கலாம் நம்ம. நான் வந்து ஒரு 6 மிளகாய் எடுத்துருக்கிறேன். அது கூடவே பிரியாணி இலை ஒரு 3 இலை சேர்த்தி நல்லா வந்து வறுத்துட்டு அதையும் நம்ம வந்து தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே வறுத்துட்டோம். கடைசியாக வந்து ரோஜா பூ வந்து ஒரு 4-5 ரோஜா பூ எடுத்துக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக. அந்த இதழ்களை போட்டு வறுத்துருக்கிற பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. சிம்மிலேயே வச்சு பொடியும் நல்லா பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியதை நான் போட்டேன். இந்த அளவுக்கு போட்டேன்னு சொன்னால் அதையும் நம்ம சேர்த்துக்கலாம், நல்ல வாசனையாக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் கல்பாசி அது சேர்த்திக்கோங்க. ஜாதி பத்திரி வந்து ஜாதிக்காய் இருந்ததுன்னா ஒரு அரை காய் மட்டும் சேர்த்திக்கோங்க. நான் அது ரெண்டுமே இன்றைக்கி சேர்த்தலை, இது மட்டும் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இது மட்டுமே போதுமானது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம், பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த கரம் மசாலா வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பிரியாணிக்கும் கூட போடலாம். நிறைய ரெசிபீஸ் இதில் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. சூப்பரான கரம் மசாலா நம்ம வந்து வீட்டிலையே ரெடி பண்ணிக்கலாம். நம்ம கடையில் வந்து காசு கொடுத்து வாங்கின அவசியம் இல்லை. நம்ம ஹைஜீனிக்காக நம்ம வந்து நம்மளே நம்ம தேவையான அளவுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோன்னு சொன்னோம்னா நம்ம ஒரு குட்டி கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம் டெய்லி யூஸ்க்கு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இங்கே வெஜ்ஜு குருமான்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து எண்ணெய் ஊற்றி நான் சோம்பு எதுவுமே தாளிக்கலைங்க. டைரெக்டாக வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர், பட்டாணி போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த நம்ம அரைச்ச கரம் மசாலா சேர்த்திருக்கிறேன். அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும், பொட்டுக்கடலை வேணுன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்தி அரைச்சி ஊற்றிக்கோங்க. இதில் சோம்பு எதுவுமே சேர்த்த வேண்டாம். நீங்கள் ஒரே ஒரு ஸ்பூன் இருந்தால் சூப்பரான குருமா ரெடி ஆயிரும். இந்த ரெசிபி வந்து நான் தனியாக போடுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து இதில் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ சூப்பரான கம கம வாசனையோட வெஜ் குருமா சூப்பராக ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி வந்து குருமாவுக்கு சாஃப்டான சப்பாத்தி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் சப்பாத்தி தான் செஞ்சுருக்கிறேன். இந்த வெஜ் குருமாவோட சாப்பிட்டா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் சிக்கன் குருமா செய்யலாம், காலிஃப்ளவருக்கு போடலாம், எல்லாத்துக்கும் வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாத்துக்குமே சூப்பராக பொருந்தும். அதனால் கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். இனிமேல் நீங்கள் வந்து கடையில் வாங்கினாலே உங்களுக்கு பிடிக்காது. அந்த அளவுக்கு வந்து பிகினர்ஸும் கூட ஈஸியாக இந்த மசாலா வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிப்பியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.